मुसलमान का मतलब Congress, Congress का मतलब मुसलमान। मुसलमान का मतलब Congress, Congress का मतलब मुसलमान।
Congress உள்ளிட்ட இந்தி கூட்டணி என்றாலே India வை பேரம் பேசும் வாக்கு வங்கி அரசியல் வியாபாரிகள்தான் என்பது தற்போது உறுதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது இஸ்லாமியர்கள் போல தொப்பி அணிந்து கொண்டு Congress என்றாலே இஸ்லாமியர்தான், இஸ்லாமியர்கள் என்றாலே அது Congress தான் என்று உறுதிபட பேசியிருக்கிறார்.
मुसलमान का मतलब Congress, Congress का मतलब मुसलमान।
அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய ஒரு ஆளும் கட்சியும் முதல்வரும் தாங்கள் ஒரு குறிப்பிட்ட மதம் மட்டுமே சார்ந்தவர்கள் என பொதுவெளியில் வெளிப்படையாக கூறுவது சமீப கால உலக வரலாற்றில் இது முதல் முறையாக இருக்கும் என கூறப்படுகிறது. நமது பாரதத்தை அடிமை கொண்டு மக்களை கொன்று குவித்து கொள்ளையடிக்க வந்தவர்கள் மூலமாக இங்கு பரவிய மதம்தான் இஸ்லாம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஆனாலும் அனைவரும் இங்கு சகோதர உணர்வுடன் பிரிவினையின்றி வாழ்வதே தர்மம் என்று தலைவர்கள் நினைக்க வேண்டிய நேரத்தில் இந்தி கூட்டணியினர் இந்துக்களை மட்டும் இழிவு செய்வது, அவர்களுக்கு எதிரான பிரச்சனைகளை வேடிக்கை பார்ப்பது, இந்து மதத்தை மட்டுமே அழிக்க நினைப்பது என்று அனைத்தையும் செய்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இது போன்ற பொதுவெளியில் நாங்கள் இஸ்லாமியர்கள்தான் என கூறுவது மத பிரிவினையை வளர்ப்பது. பாரத நாட்டிற்கே இது தலைக்குனிவு என்பதோடு இதுவும் தேச துரோகம், மக்கள் விரோதம்தான் என்கிறார்கள் தேசியவாதிகள்.